Hello traders, welcome you all for the learning session.
இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த அற்புதமான ஒன் ருபி nifty ஸ்ட்ராட்டஜி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்ட்ராட்டஜி எக்ஸ்பைரி ட்ரேட் அப்போ நம்ம யூஸ் பண்ணுவோம்.
இந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம herozero ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். இந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம நிறைய முறை பேக் டெஸ்ட் பண்ணி தான் நம்ம ஃபைனலைஸ் பண்ணியிருக்கோம். இதோட வின்னிங் ரேட் பார்த்தோன்னா டென்க்கு எயிட் டைம்ஸ் இது கரெக்டாக ஒர்க் ஆகும்.
இந்த
ஸ்ட்ராட்டஜியை எப்போ ஒர்க் அவுட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டே அன்னைக்கு டூ ஃபிஃப்டி ஃபைவ் பிஎம்லேருந்து த்ரீ டுவெண்ட்டி பிஎம் வரைக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜியை ட்ரை பண்ணலாம். ஸோ டூ ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ஒரு வாட்ச் லிஸ்ட்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ example Nifty twenty three five ஹண்ட்ரடில் இருக்குன்னா நம்ம டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரடோட கால் கால் ஆப்ஷன் மற்றும் புட் ஆப்ஷனை அன்னையோட எக்ஸ்பைரியோட ஆப்ஷனை நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிறோம்.
யூஸ்வலி
ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா த்ரீ ஃபைவ்க்கு மேலே buy order and sell order both call option and put ஆப்ஷனை ஒன் ஒன் ருபிக்கு பை பண்ணுறோம். அதாவது நமக்கு படி ஒரு thousand quantity into one rupee. So இந்த பட்சத்தில் நம்ம ரெண்டு ஆர்டரும் நம்ம ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஆர்டர் பை ஆன அப்புறம் இதோட டார்கெட் மற்றும் ஸ்டாப் லாஸ் பார்த்தோம்னா டார்கெட் வந்து நம்ம one point five to two ருபீஸ்க்குள்ளே எங்கேயாவது செட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டாப் லாஸை வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ்க்கு வைக்கலாம். டேட் பார்த்தோம்னா November twenty six. So November twenty six வந்து டியூஸ்டே. ஸோ இன்றைக்கி வந்து ஃபின் நிஃப்டியோட மந்த்லி எக்ஸ்பைரி. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எக்ஸ்பைரி டேட்டில் மட்டும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபின் nifty எக்ஸ்பைரின்றதால ஃபின் நிஃப்டியை நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். nifty பார்த்தோம்னா இப்போ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டியில் இருக்குது. ஸோ மேபி எண்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ரவுண்ட்லேயும் எண்ட் ஆகலாம், இல்லை டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டிலையும் எண்ட் ஆகலாம். இன்றைக்கி மந்த்லி எக்ஸ்பைரின்றதால மார்க்கெட் எங்கே முடியும்னு தெரியல. ஸோ நம்ம வந்து twenty four thousand call and புட்டையும் நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணலாம். And twenty four thousand fifty call and புட்டையும் நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ
மார்க்கெட் கண்டிஷன் பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டியோட call and put combine premium ten ருபீஸாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ரீமியம் ஜீரோ ஆக்குவாங்க. ஸோ நம்ம நம்ம டைமுக்காக நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ட்ரேட் எடுக்க போகிறது பார்த்தா பேப்பர் ட்ரேடிங் தான் எடுக்க போகிறேன். ஸோ பேப்பர் ட்ரேடிங் வந்து நான் ஃப்ரண்ட் பேஜ்ன்ற ஆப்பை யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து பேப்பர் ட்ரேடிங்க்கு நல்லா இருக்குது இந்த ஆப்பு. நீங்களும் இது வேணால் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்பில் பார்த்தோன்னா ஃபின் நிஃப்டியோட twenty four thousand fifty call and put ஆப்ஷனை நம்ம வாங்க போகிறோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டியோட கால் ஆப்ஷன் இதை பை குவான்டிட்டி பண்ணிவிட்டு நம்ம குவான்டிட்டி எவ்வளோ பண்ண போகிறோம்னா டென் தௌசண்ட் குவான்டிட்டியாக பண்ணிக்கலாம். ஸோ பேப்பர் ட்ரேடிங்கிறதுனால நம்ம டென் தௌசண்ட் குவான்டிட்டி போட்டு என்ட்ரி ப்ரைஸ் ஒன் ருபி போட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து ஃபோர். ஸோ அதே மாதிரி வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டியோட புட் ஆப்ஷன் நம்ம பை ஆர்டர் போட்டுக்கலாம். அதே மாதிரி buy option quantity ten thousand and entry price வந்து ஒன். ஸோ நம்ம ஸ்ட்ராட்டஜி படி ஒன் ருபிக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ஒன் ருபிக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதால் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ டைம் டூ ஃபிஃப்டி எயிட் தான் ஆகுது. நமக்கு த்ரீ ஃபைவ்க்கு மேலே தான் என்ட்ரியே கிடைக்கும். Most of the time three two fifteen கூட ஆயிடலாம். ஸோ இப்போ டைம் வந்து த்ரீ டூ ஆகிடுச்சு. ஸோ புட்டில் வந்து அதிக மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ அதனால் அது ப்ரீமியம் வந்து டென் ருபீஸ் கிட்டே இருக்குது. ஸோ நம்ம கால் ப்ரைஸ் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ நமக்கு வந்து பை ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம்.
எஸ், ஒன் ருபி ட்ரிகர் ஆகிடுச்சு. ஸோ நம்ம பை ஆர்டர் இங்கே பர்ச்சேஸ் ஆகிருக்கும் பேப்பர் ட்ரேடிங்கில். எஸ், ஹிட் ஆகிடுச்சு. டார்கெட் படி இனிஷியலில் நம்ம வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டார்கெட் வச்சுக்கலாம். போக போக டூன்னு மாற்றிக்கலாம். ஸோ வெயிட் பண்ணலாம். நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் டார்கெட் வரைக்கும் தைரியமாக வெயிட் பண்ணலாம், நோ இஷ்யூஸ். எஸ், நம்ம டார்கெட் ஒன் பாயிண்ட் ஃபோர் காட்டுது. ஸோ நம்ம இங்கே வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து எக்ஸிட் பண்ணிக்கலாம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் காட்டுது. ஸோ எக்ஸிட் பண்ணிடலாம் இந்த ட்ரேடை. ஸோ எக்ஸிட் பண்ணிட்டோம். எக்ஸிட் பண்ணால் இந்த மார்க்கெட்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு காட்டுது. ஸோ நம்ம வந்து இன்கரெக்ட் எக்ஸிட் தான் சொல்லணும். ஸோ நமக்கு வந்து இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பார்ப்போம். அப்படி கிடைச்சா ஒன் ருபிக்கு அகைன் பை பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து பை என்ட்ரி கிடைச்ச உடனே எவ்வளோ ஸ்பீடாக நம்ம ஆக்ட் பண்ணுறோம் தான் முக்கியம். ஸோ நம்ம வந்து டார்கெட்டை ஸ்டாப் லாஸை வந்து நம்ம என்ட்ரி ட்ரேட் என்ட்ரி ஆனவுடனே செட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. புட் ஆப்ஷன் வந்து எயிட் ருபீஸ் இருக்கிறதால ஸோ நம்ம வந்து ஒன் ருபி ஆர்டர் இன்னொரு முறை கிடைச்சா எடுத்துக்கலாம். அந்த முறை கரெக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸிட் பண்ண ட்ரை பண்ணலாம். So let's wait. So நம்ம அகைன் வந்து twenty four thousand fifty call ஆப்ஷனை வந்து நம்ம பை ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ சேம் வந்து டென் தௌசண்ட் குவான்டிட்டி ஒன் ருபீஸ்க்கு நம்ம வந்து பை ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த ரீசன் நான் ஏன் மறுபடியும் போடுறேன்னா, இது ஆப்போசிட் ப்ரீமியம் வந்து எயிட் ருபீஸ் இருக்குது புட் ஆப்ஷன். ஸோ நமக்கு வந்து இன்னொரு பை ஆர்டர் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த ரீசனுக்காக தான். So wait wait wait. So again one point two, one point one, one rupee. Okay, again வந்து நமக்கு வந்து ஆர்டர் கிடச்சிருக்கும் பை ஆர்டர். ஸோ இந்த முறை கண்டிப்பாக நம்ம வந்து டார்கெட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் வைக்க போகிறோம். நம்ம வந்து இந்த வாட்டி டார்கெட் வந்து செட் பண்ணுவோம், ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு செட் பண்ணுவோம். ஸோ இங்கே போய் மாடிஃபை டார்கெட் கொடுத்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் செட் பண்ணுறோம். ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ட்ரிகரை எக்ஸிட் ஆகுற மாதிரி. ஸோ டைம் இப்போ வந்து த்ரீ எயிட் ஆகிட்டுருக்கு. ஸோ சி ஆப்ஷன் ஒன் ருபீலையும் பி ஆப்ஷன் சிக்ஸ் ருபீஸ்லேயும் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம் நம்ம டார்கெட்டுக்காக. ஸோ புட் ஆப்ஷன் பார்த்தோன்னா செவன் எயிட் டென் ருபீஸ்லேருந்து ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக இது டவுன் ஆக டவுன் ஆக நம்ம கால் ஆப்ஷன் கண்டிப்பாக ரைஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தியரி. ஸோ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தியரிலாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். So one point four, one point five, yes, நமக்கு வந்து டார்கெட் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எஸ்ஸுங்க, டார்கெட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஃபோர் தௌசண்ட் ப்ராஃபிட்டும் டூ தௌசண்ட் ப்ராஃபிட்டும் இன்றைக்கி நம்ம பண்ணதான். ஸோ இங்கே பார்த்தோம்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன் ருபி பை பண்ணியிருந்தோம், அது one point two five exit பண்ணியிருந்தோம். ஸோ செகண்டாக வந்து மறுபடியும் ஒன் ருபிக்கு பை பண்ணி எக்ஸிட் ப்ரைஸ் பார்த்தோன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ இதோட நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ நம்ம தௌசண்ட் வச்சு பண்ணால் five hundred profit, ten thousand வச்சு பண்ணால் ஃபைவ் தௌசண்ட் ப்ராஃபிட். ஸோ இந்த மாதிரி கிடச்சிருக்கும். இப்போ போய் ட்ரேட் ப்ளேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோருக்கு ப்ளேஸ் பண்ணோம். உங்கள் என்ட்ரி வந்து த்ரீ ஃபைவ்க்கு கிடச்சிது. டார்கெட் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு.
இந்த சிஇ சார்ட் பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஒன் பாயிண்ட் நைன் வரைக்கும் போயிருக்கு. ஸோ நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல எக்ஸிட் பண்ணிட்டோம். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம டார்கெட் செட் பண்ணிக்கலாம். பார்த்தோன்னா இது five thousand profit, two thousand five hundred profit. So வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் டார்கெட் செட் பண்ண பார்த்தோம். ஸோ மார்க்கெட்டில் வந்து ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு எக்ஸிட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அந்த செகண்ட் ரேட் எடுத்தோம் நம்ம ஒன் ருபீஸில் அகைன். ஸோ அது வந்து நமக்கு ஃபைவ் தௌசண்ட் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ டென் தௌசண்ட் குவான்டிட்டி வச்சு பண்ணதால். ஸோ நமக்கு வந்து நல்ல கான்ஃபிடென்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நம்ம மினிமம் குவான்டிட்டிலே பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிஸ் நல்லா பண்ணிவிட்டு குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. ஸோ டுமாரோ வந்து வேறு எக்ஸ்பைரி வீடியோ நம்ம போட ட்ரை பண்ணுறோம். கைஸ், இந்த ஒன் ருபி ஸ்ட்ராட்டஜி பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. Thanks.